இன்றைக்கான வீடியோக்கான பார்ட் டூ தாங்க வந்திருக்கு. பார்ட் டூ வந்து செம்மையாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதிக்கு வந்து அழகர் வந்து தெரிஞ்சு போச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நீ அழகர் தானே அப்படின்னு சொல்லிட்டு உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆதி வந்து அழகரையே அரைஞ்சிடுறாரு கன்னத்திலே அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து ஆண்டாள் அழகர் வந்து கோயிலுக்கு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பாரதி வந்து கூப்பிட்டுருப்பாங்கல்ல, எப்படியாவது வந்து கோயிலில் வந்து நம்ம ஆதியை பார்த்து எப்படியாவது பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால அவங்க ரெண்டு பேர்த்த சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு அழகர் ஆண்டாள் ரெண்டு பேருமே கோயிலுக்கு வராங்க. அந்த பக்கம் பார்த்தா நம்ம ஆதியை காட்டுறாங்க. ஆதி வந்து ரெண்டு பாடி கார்டு வேறு வந்திருக்காங்க. ஆதி கூட பாடி கார்டு, அடுத்து அவங்க ஃப்ரெண்டு நிஷா இருக்காங்கல்ல, இவங்க நாலு பேர் தான் குரூப்பாக அந்த கோயிலுக்குள்ளே அங்கிட்டு இங்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆதி வந்து அவங்க அம்மாவுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. செஞ்சு முடிச்சுட்டு சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல இருந்து கிளம்பி வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது தெப்பக்குளத்துலேருந்து ஏறி வராங்க. அப்போ பார்த்துக்கிட்டோம்னா நம்ம அழகர் ஆண்டாள் ரெண்டு பேருமே பார்த்துடுறாங்க. பார்த்தவொடனே அவங்களுக்கு வந்து பயங்கரமான சந்தோஷமாயிருது. அந்த வாரம் ஆதி ஆதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சந்தோஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெறு வெறுன்னு அவங்ககிட்ட போய் பேசுவோன்னு சொல்லிட்டு அழகர் ஆண்டாள் வந்து ஆதிக்கிட்ட போய் பேசுகிறாங்க. ஏய் என்னடா இங்கே வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அழகர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஆதி வந்து ஒரு நிமிஷம் தகச்சு போய் நின்று யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஏய் என்ன மறந்துட்டியா, என்ன ஞாபகம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அழகர் வந்து கேட்காங்க. ஆதி ஒரு நிமிஷம் வந்து யோசிக்காங்க. ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காங்க. டேய் எனக்கு இப்போ தான்டா ஞாபகம் வருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி சொன்ன உடனேயுமே அழகர் ஆண்டாளுக்கு வந்து பயங்கரமான சந்தோஷமாயிருது. நல்ல வேளை ஆதிக்கு வந்து நம்மளை ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து பார்த்தா, நீ வந்து என் ஸ்கூலில் படித்த ஃப்ரெண்டு தானடா, நானும் நீயும் ஒன்றா ஸ்கூலில் படித்தோம், இப்போ தான்டா எனக்கு ஞாபகம் வருது, ஆளே மாறி போயிட்டடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஆதி. டேய் என்னடா அதுக்கப்புறம் நடந்தது எதுவுமே ஞாபகம் இல்லையாடா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. டேய் அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, நீ உன்னோட வேலையை பார்த்து நீ போயிட்ட, நான் ஃபாரினில் போய் படிக்க போயிட்டேன்டா, உன்னை ஸ்கூலில் பார்த்தது அதுக்கடுத்து இப்போ தான் பார்க்கேன், அதனால தான் கொஞ்ச நேரம் வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்கிறாங்க. உடனே அல ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, ஏன் ஆதி இவரை வேற எங்கேயும் பார்த்தது இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் இது யார்ரா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆண்டாளே பார்த்து கேட்குறாங்க. ஆண்டாளுக்கு வந்து திகச்சு போயிடுது. என்னடா நம்மளே வந்து யாருன்னு கேட்குறாரு அப்படின்னு சொல்லி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. டேய் இது ஆண்டாள்ரா தெரியாதா, உன் தங்கச்சி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது எனக்கு தங்கச்சியா, எனக்கு எப்படா இந்த தங்கச்சி அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, டேய் அவன் என் பொண்டாட்டிடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ உன் பொண்டாட்டியா, சரி சரி கல்யாணம்லாம் ஆயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விசாரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்னடா இது, இவன் தானே எல்லாத்துக்கும் காரணம், நம்ம கல்யாணத்தானது கல்யாணம் ஆனது காரணமே இவன் தான் மெயினான ரீசன், இப்போ என்னடானா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரிடா நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆதி வந்து கிளம்ப போகிறாங்க. டேய் எங்கே போகிற, உன்னை அப்படியெல்லாம் விட முடியாது, வட்ட வட்டம் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு சொல்லிட்டு எங்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்க, ஒழுங்கா வா, உனக்காக உன் பொண்டாட்டி குழந்தையெல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னது பொண்டாட்டி குழந்தையா, எனக்கு எதிராக பொண்டாட்டி குழந்தை, எனக்குன்னு கல்யாணமே ஆகலடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆதி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு விளையாட்டுத்தனமாக நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்காத, அதான் ஆமாம் எனக்கு டென்ஷன் ஆயிரும், ஒழுங்காவா, உன் பொண்டாட்டியும் பிள்ளைகளும் நீ காணும்னு சொல்லிட்டு அஞ்சு நாளாக தேடி அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சு அங்கே சாப்பிடாம கொள்ளாமல் கிடக்காங்கடா, ஒழுங்காக வந்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் உனக்கு சொல்கிறது புரியுதா இல்லையாடா, எனக்கு கல்யாணமே ஆகலடா, யாரடா என் பொண்டாட்டின்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க ஆதி, விளாடாதீங்க, தயவுசெய்து வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆண்டாளும் கூப்பிட்றாங்க. ஏங்க அவன் தான் என்கிட்ட இவ்வளோ பொய் சொல்லி விளாண்டுக்கிட்டு இருக்கான்னு பார்த்தா நீங்களும் எதுக்குங்க இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கெல்லாம் யாரும் கிடையாதுங்க, கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆதி வந்து சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. டேய் என்னடா பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அழகருக்கு வந்து கோவம் வந்துடுது. ரொம்ப நேரமாக பொறுமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆதி வந்து தெரியாது தெரியாது சொன்னோடனே, டேய் என்னடா அப்படி தான் நான் நம்ம நண்பு நட்பு அப்படின்னு சொல்லிட்டு போய் மேலே வந்து அப்படியே சகஜமாக கை வைக்காங்க. பார்த்தா பாடி கார்டு வந்து பிடிச்சி அங்கிட்டு இழுத்துட்டு போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. டக்குன்னு பார்த்தா பாடி கார்டே நம்ம அழகர் வந்து அடிக்க ஆரம்பிச்சிடறாரு. எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னையவே வந்து இப்படி ஆதி கூட பேச விடாம பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அழகர் வந்து பாடி கார்டே அடிக்க போகிறாங்க. பார்த்தா டக்குன்னு பார்த்தா அடிக்க போகிற நேரத்தில் நம்ம அழகரோட கையை யாரோ பிடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. யாருன்னு பார்த்தா நம்ம ஆதி தான் பிடிக்காரு. ஆதி வந்து கையை பிடிச்சி முறுக்கிட்டு கன்னத்திலே பலார் நரைஞ்சிடுறாரு. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னோட ஆளுக்கு மேலே கை வைப்ப, அந்த அளவுக்கு உனக்கு தைரியம் ஆயிடுச்சா? இப்போ கூட நான் பொறுமையாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து நீ என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்டு, அது மட்டும் இல்லாமல் இந்த இடம் கோயில், இது வந்து புனிதமான இடம், நான் வந்த விஷயம் வேறு, எங்கள் அம்மாவுக்காக வந்திருக்கேன், அதுக்காக வந்து இந்த வந்த இடத்துல எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் உன்னை இப்போ உயிரோட விட்டுட்டு போகிறேன். இல்லைனா நீ பண்ண காரியத்துக்கு உன்னை இந்த இடத்துல குழி தோண்டி புதைச்சிருவேன் பார்த்துக்கோ. சரி நண்பனாக போயிட்ட, அதனால் பொழைச்சி போ அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து மாசா வந்து அந்த இடத்துலேருந்து கிளம்புற மாதிரி காட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம அழகருக்கு ஒன்றுமே புரியல. அந்த இடத்துலயே அப்படியே திகச்சு போய் நின்றுக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவர் கண்ணில் இருந்து மட்டும் கண்ணீர் அப்படியே தார தாரையாக கொட்டிக்கிட்டு இருக்கு. அதை ஆண்டாள் வந்து பார்க்குறாங்க. ஆண்டாளுக்கும் பயங்கரமான கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு, என்னடா ஆதி இப்படிலாம் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அழகரை பார்த்து என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தலையாட்டுற மாதிரி கேட்குறாங்க. ஆனால் அழகர் வந்து தலையாட்டிக்கிட்டே வந்து ஒன்றும் இல்லை விடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆண்டாளை சமாதானப்படுத்துகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அழகர் மைண்டுக்குள்ளே பல ஞாபகம் ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து அழகர் வந்து குடிச்சிட்டு வந்தப்போ அவர் வந்து ஒழுங்காக சாப்பிட்றான்னு சாப்பாடு ஊட்டி விட்டது, அவங்கள உப்பு குட்டியெல்லாம் தூக்கிட்டு போனது, இவங்களுக்கு எந்த பிரச்சனைனாலும் ஆதி வந்து முன்னாடி நின்னது எல்லாத்தையுமே நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த செகண்ட் பார்ட்டை வந்து முடிச்சிடுறாங்க.